அதனால எங்களுக்கு நீங்க ரோடு மட்டும் போட்டு கொடுங்க, எங்களோட ஆதரவெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அந்த சின்னத்தை ரீச் பண்ணுங்க.
கண்டிப்பா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு அது
திரும்ப எகெயின் அண்ட் எகெயின் நான் வருவேன் உங்ககிட்ட, சரிங்களா? என்னோட தாட்டே என்னன்னா, ஒரு முன்மாதிரியா வந்துட்டு விமனுக்கும் சரி, இங்க இருக்க எல்லா நாடாளுமன்றத்துக்கும் நம்ம பெஸ்ட்டாக சர்வ் பண்ணி கிரியேட் பண்ணணும், மக்களுக்காக கூட நிற்கணுன்றது தான் என்னோட தாட். அதனால தான் இறங்கி வந்திருக்கேன். நீங்க வந்துட்டு சொல்லுங்க.
இந்த பகுதி ஓட்டுக்கு நாம் இந்த பகுதி ஓட்டுக்கு நாம் பொறுப்பு.
இப்ப வரேன்ப்பா.
வெற்றி நமது.
வண்டி மட்டும் போயிட்டு
இல்ல.
டைம் ஆச்சு.
அப்படியே அப்படி போயிட்டு மெயின் ரோடே வேற ஒண்ணும் பண்ணல.
உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, அவங்க செஞ்சு
மெல்லிக்க மெல்லிக்க
குறை இருக்கு கிராமத்து சார்பாக.
அம்மா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கேளுங்க, அக்கா கிட்ட நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம கிராமத்துக்கு ஏதாவது தேவைப்படுதா கேளுங்க, கேளுங்கம்மா. இவங்க தான் எம்பிக்கு நின்று இருக்காங்க நம்ம கட்சியில, நாம் தமிழர் கட்சியில.
நீங்க பேசுற வார்த்தை எல்லாம் வேறையா இருக்கு.
இல்ல தமிழ் புரியுது.
நிறைய பேர் கன்னடா தான் பேசுறாங்க, கன்னடா தான் பேசுறாங்க.
ஆனா வந்துட்டு அதுதான் புரியுங்களா நான் பேசுறது? சரிங்களா? ஆனா உணர்வு வந்து ஒண்ணுதான். நீங்களும் வந்து இங்க தமிழ் மண்ணில் தானே வாழ்றீங்க. உங்களுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமா தானே எல்லாம் நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. அப்ப சரியான ஒரு ஆளை வந்து நீங்க தேர்ந்தெடுத்தா தானே, மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க கூடிய ஒரு ஆளை நீங்க தேர்ந்தெடுத்தா தானே வந்துட்டு உங்களுக்கு உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை செய்வாங்க. ஆ? உங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாவை தெரியும்னு நினைக்கிறேன். கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் ஏதோ அவரோட சூழ்நிலையால தடமாறி போக வேண்டிய சுச்சுவேஷன், சரிங்களா? ஒரு ஊரே சாப்பிட சாப்பாடு இல்லாம வாழ்ற ஒரு இருந்தது. அவங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு வழி கொடுத்தாரு. அது அந்த இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆனா அவர் எல்லா சூழ்நிலையிலயும் அவர் என்ன சம்பாதிச்சிருந்தாலும் மக்களுக்காக செஞ்சுட்டு போயிட்டாரு. அவர்கிட்ட இருந்து அவர் செஞ்ச நல்லது மட்டும் எடுத்துக்கிட்டு மக்களுக்காக நம்ம சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கோம். நீங்க வந்துட்டு எனக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. எல்லா ஏழைகள் ஏழ்மையில இருக்கிறவங்க கஷ்டத்தை, ஏன்னா நான் வந்து அம்மா அப்பா வளர்த்த குழந்தை கிடையாது. என்னை வந்துட்டு அந்த ஒரு ஒரு சின்ன கிராமத்துல அங்க உள்ள அஹ், தாய்மார்கள் தந்தைமார்கள் தான் என்னை வளர்த்தாங்க. அப்ப எல்லா மக்களோட கஷ்டத்தை கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சேவை செய்யணுன்ற மனப்பான்மையில தான் நான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் சொல்லி மைக் சின்னத்துல ஓட்டு போட வச்சு இந்த டைம் சப்போர்ட் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு என்ன இங்க இந்த ஏரியால பிரச்சனை, அடிப்படை தேவை, தண்ணி வசதி இல்லையா, ரோட் வசதி இல்லையா, குழந்தைங்களுக்கு படிப்புக்கு நல்ல ஒரு ஸ்கூல் இல்லையா? எல்லாமே நம்ம நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பீங்க, ஆனால் சரியான சம்பாதனை இருக்காது, ஒரு லோன் இருக்காது, சரியான பிஸ்னஸ் ட்ரைனிங்கு, ஒரு சம்பாதிக்கிற வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கல்யாணம் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து துணையாக நின்று சப்போர்ட். சரிங்களா? சொல்லுங்க எல்லாரும்.
நமது ஓட்டு, நமது ஓட்டு, நமது ஓட்டு.
மறந்துடாதீங்க, வரிசை எண் பத்து. அந்த போர்டுல பத்தாவது நம்பர் மைக் சின்னம். மறந்துடாதீங்க, போர்டுல பத்தாவது நம்பர் மைக் சின்னம்.
பத்தாவது நம்பர்
மைக் சின்னம்.
குமார் குமார் எங்க? அடுத்தது எங்க?
முனிஷா நகர்ல நம்மளுது அந்த அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க என்ன சொல்லி மக்களுக்கு கொண்டு போறீங்களோ அதுதான்.
அங்க முன்னாடி நில்லுங்க குமாரண்ணா, முன்னாடி.
இல்ல வண்டியில வாங்க, அங்க பாத்து முன்னாடி உட்காரு.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அப்பா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? அவர் காட்டுல இருந்தாலுமே மக்களுக்கு எந்த சூழ் வந்துட்டு மக்களுக்கு எப்பவுமே உண்மையா இருந்தார். அப்படிப்பட்ட ரத்தத்துக்கு பிறந்த நாங்க மக்களுக்கு உண்மையா தான் இருக்கோம். இது வரைக்கும் எல்லாமே செய்யறோம் பண்றோம்னு ஒரு கஷ்டம் வந்து ஆட்சிக்கு வந்தாலே ஒரு ரோடு கூட இன்னும் அவங்க செஞ்சு கொடுத்தது கிடையாது. மக்கள் ஒரு விவசாயி இவ்வளோ ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் கஷ்டத்துல தான் இருந்தோம். ஆமா. ஆனாலும் கூட ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் நல்ல எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம வந்து என்ன பண்ணணும், தலை இதனால யார் நம்ம குழந்தைங்களும் தண்ணின்றது ஆறு குழந்தைங்களுக்கு பாட்டில் வந்து இன்னமும் வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க மக்கள்.
மழைக்கு படுத்த வாக்குப்படுத்தி எங்கள் ஐயா எல்லை காத்த மாவீரன் வழக்காளர் வீரப்படாரின் மகன் நித்யாராணி வீரப்பட வெற்றி பெற செய்த மக்களே, மறந்து விடாதீர், மறந்து விடாதீர். விவசாயம் காக்க வாக்களிப்பீர் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம். ஊழல் லஞ்சம் ஒழிக்க வாக்களிப்பீர் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம். வேலை வாய்ப்பை பெருக்க வாக்களிப்பீர் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம். மக்களே மறந்து.
இப்ப இருக்கிற கவர்மெண்ட் என்ன பண்ண, இப்ப இருக்க கவர்மெண்ட் உள்ள அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க? மக்களை உடலும் உயிருமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களா பார்க்கல, ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு ஓட்டாதான் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் அவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து நடக்கவில்லை. அரசியலுக்கு வந்தாலே நான் சம்பாதிக்கணும்ன்ற மனநிலைமையில தான் எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும் யாரா இருந்தாலும் வராங்க. அப்ப அரசியலை அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்தவங்க வளரணும்னு தான் பாக்குறாங்களே ஒழிய, அரசியல் என்பது மக்கள் சேவை, மக்களின் உயர்வு, சமுதாயத்தின் உயர்வு அப்படின்ற எண்ணத்துல யாரும் அரசியலுக்கு வரதில்லை. என் தந்தை குறிப்பிட்டிருப்பார், என்னைக்கா இருந்தாலும் நான் நாட்டுக்கு வருவேன், நான் நாட்டுக்கு வந்து அரசியல்ல நிற்பேன், என் மக்கள் என்னை நம்பி ஓட்டு போடுவாங்க, என் மக்களுக்கான நான் ஜெயிச்சு வந்து என் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போகுவேன்னு சொல்லுவார். அவர் சொன்னாரோ இல்லையோ, அவரை எங்கடா வெளியில வந்தா அவங்க அரசியல்வாதிகள் பண்ற தப்பெல்லாம் கேட்டுருவாரு, மக்கள் பக்கம் துணையா அரணா நின்றுவாருன்ற ஒரு காரணத்தினால கூடிய சீக்கிரம் கொன்னுட்டாங்க. ஆனா அவர் உடலை அளித்திருக்கிறார், ஆனால் உயிரான என்னை மக்களுக்காக விட்டு சென்றிருக்கிறார். இயற்கையின் கட்டாயமாக, காலத்தின் கட்டாயமாக, என் தந்தைக்கான நியாயமாக இன்னைக்கு நான் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும். என் தந்தை விட்டுட்டு போன அந்த கனவை, அந்த ஒரு பணியை மக்களுக்காக உயிரையும் கொடுத்து, என் தந்தை போலவே உயிரையும் கொடுத்து எடுத்த முடிவில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் போராட்டத்துலதான் போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட அடிப்படை தேவைகளை எந்த கவர்மெண்ட்டும் பூர்த்தி செய்ய ரெடியா இல்ல. உங்களோட வருமானத்துக்கு அதிகமான செலவுகள், உங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரியான சூழல் இங்க கிடையாது. இங்க இருக்க மலையை அறுத்து வித்துட்டு இருக்காங்க, மண்ணை வாரி வித்துட்டு இருக்கிறாங்க. நாங்க நலத்திட்டம் கொண்டுட்டு வரோம், பிரிட்ஜு கட்டுறோம்னு சொல்லி மக்களோட பணத்தை சுரண்டுறது, திருடுறது இப்படிதான் இருக்காங்க. அரசாங்கம் என்பது ஒரு கடவுள் மாதிரி. அவங்க கொன்னாலும் ஏன்னு கேட்க முடியாது, வாழ வச்சாலும் ஏன்னு கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா எங்களோட ஊர்ல எத்தனையோ தாய்மார்கள் உயிரை இழந்திருக்காங்க, குழந்தைகள் உயிரை இழந்திருக்காங்க, பெரியவங்க இழந்திருக்காங்க. அதற்கான நியாயம் இந்த நிமிடம் வரை எந்த அரசியல்வாதிகளும் தேடித்தரத்துக்கு முன் வரவில்லை. அப்ப அந்த அரசாங்கம் என்கின்ற தலைமையில் ஒரு அயோக்கியனை உட்கார வைக்கிறது நியாயமா? கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல அயோக்கியர்களை உட்கார வச்சா நாடு எப்படி உருப்படும்? அதை விட நம்மளோட அடுத்த நம்ம சந்ததியினரோட வாழ்க்கை என்ன ஆகிறது? நம்மளோட முன்னோர்கள் நமக்கான நீரை வந்து ஆற்றிலையும் குளத்திலையும் வச்சுட்டு போனாங்க, ஏரிகள்லையும் வச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு நமக்கு குழந்தைங்க, நம்மளோட குழந்தைங்களுக்கான நீர் வந்து தண்ணி பாட்டில்ல வந்துருச்சு. அப்ப அடுத்த நிலைமை அவங்களுக்கு என்னவா இருக்க போகுது மக்களே? தயவு செய்து யோசியுங்கள். நம்ம மண்ணுல நமக்கான வருமானம் இருக்கணும். நம்ம மண்ணை வந்து அழிக்கிறது வந்துட்டு வெளியில இருந்து வந்து அழிக்கிறத நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? நம்ம இயற்கை சூழல் அப்படின்றது இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான சொத்து. ஆனா இதை எதை பத்தியுமே கவலைப்படாம தான் வாழணும், தான் குடும்பம் மட்டும் வாழணும், மக்கள் என்ன நடுத்தரவுக்கு வந்தாலும் பரவாயில்லன்னு தான் இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இத கண்டிப்பா நான் கேள்வி கேட்பேன். ஒரு போராளியான மகளா நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோ அது ரெண்டாவது பட்சம். எங்கெல்லாம் மக்களின் குரல் நசுக்கப்படுதோ, எங்கெல்லாம் மக்களின் வேதனைகள் இருக்கோ, எங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கு எதிரான விஷயங்கள் இனிமேல் நடக்கிறதோ அங்கெல்லாம் சட்டப்படியான போராட்டத்தை இந்த சந்தன வீரப்பனாவின் மகள் நான் நடத்துவேன்.
எனது அருமை தாய் தந்தை சொந்தங்களே, விவசாய பெருங்குடி மக்களே, இதோ நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் எல்லைகளுக்கு பாதுகாத்த எல்லை காவலன், வனங்களை பாதுகாத்த வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வரிசையின் பத்தில் உள்ள மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். உங்கள் பொன்னான வாக்கினை எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள், வீரத்தின் விதையான வீரப்பனாரின் மகளான வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வரிசையின் பத்தில் உள்ள மைக் சின்னத்தில் செலுத்தி வெற்றி பெற செய்யும் மக்களே. மக்களே, மறந்து விடாது, மறந்து முடிந்து விடாது. வீரத்தின் விதையான வீரப்பனின் மகளான உங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இதோ உங்களிடத்தில் வரிசையின் பத்தில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.